வெளிநாட்டில் வாழும் என் அன்பான உறவுகளே, உங்களுக்காக ஒரு கவிதை. வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வாழ்வதற்காக சென்றேன் வாழ்க்கையை தேடி. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கையா? உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தேன். வாழ வேண்டிய வயசு இதுதான் என்பதே மறந்து போனது. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கையா? ஓடி ஓடி உழைத்தாலும் கையும் காலும் விரைத்தாலும் பல வருடங்கள் கடந்தும் பணம் என்பது நிற்கவில்லை. கடன் தொல்லையும் தீரவே இல்லை. இதை சொன்னால் யாரும் நம்பவே இல்லை. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கையா? அன்பை அலைபேசியிலும் துன்பத்தை தொலைபேசியிலும் தொலைத்து விடுவதுதான் வெளிநாட்டு வாழ்க்கையா?
அங்கிட்டு திரும்புனே. அண்ணா, பின்னாடி திரும்பு. ஆ. ஆ, ஓகே.
வறுமைக்காக அயல்நாடு சென்று பணத்தை சேமித்து விடுமுறைக்கு தாய்நாடு வந்து நினைவை சேமிக்கும் வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையா?
ஆ.
உன் வீட்டில் அடுப்பெரிய வெளிநாட்டில் நீ விறகாய் எரியும் வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையா?
ரெண்டு பேரும் பக்கத்துல போங்க. அண்ணா, ட்ரெஸ்ஸை காமிங்க.
ஊருக்கு வணக்கம் காட்டி வீசாவுக்கு பணத்தை கட்டி இளமைக்கு வேலி கட்டி காதலுக்கு சமாதி கட்டி வாழுகிற வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையா? வெளிநாட்டு வாழ்க்கையில் ஓய்ந்து இருக்கையில் சாய்ந்து கொள்ள தாயும் இல்லை. இன்பமாய் இருக்கையில் அன்பு கொள்ள தாரமும் இல்லை.
அண்ணா, பின்னாடி திரும்புனே.
கோமாய் இருக்கையில் கொஞ்சி பேசும் குழந்தையும் இல்லை. ஏங்கி இருக்கையில் தாங்கிக் கொள்ள நட்பும் இல்லை. நல்ல உணவும் இல்லை. இதை சொல்ல உறவும் இல்லை. இவைகளை கடந்து போக என்னால் முடியவும் இல்லை. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. நன்றி உறவுகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்க. நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.